Hi friends, welcome to the channel Off to India. ஏறத்தாழ 5 மாதம் கழிச்சு நம்ம சேனலில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. எஸ், Off to India, வெளிநாடு வேண்டாம், ஊரில் உள்ளூரில் இல்லை நமது நாட்டில் ஒரு தொழில்துறைகளை உருவாக்கணும் அப்படின்ற ஒரு கோட்பாடில் இந்த 5 மாதமே என்னுடைய தொழிலை உருவாக்குவதற்கு நான் எடுத்துக்கிட்ட நேரம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ அதனால் இந்த யூடியூப்பில் ரொம்ப இன்வால்வ் ஆக முடியல. எஸ், நல்லபடியாக ஒரு தொழில் ஆண்டவனுடைய கிருபையால் அமைஞ்சுது. அதை பற்றின டீட்டெயில்ஸ் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக அதை நான் மக்களுக்கு தெரியப்படுத்துவேன். என்ன தொழில், எப்படி நான் வளர்றேன் அப்படிங்கிற ஒரு விஷயங்களை நான் தெரியப்படுத்துவேன். இதற்கிடையில் திருப்பி நம்ம சேனலுக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கணும், எல்லாரும் டெம்ப்ட் ஆகுற மாதிரி ஒரு டாப்பிக்கோட வரணும் அப்படின்றதுனால தான் biryani. Let start with biryani. Yes, அதாவது பிரியாணி எப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வீடியோ, இல்லை நார்மலாக காமன் வீடியோ, அதாவது எல்லா பக்கமும் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ தான். இந்த உலகத்தில் எத்தனையோ வகையான பிரியாணி இருந்தாலும் ஒரு சில பிரியாணி ஃபேமஸ் ஆகும். எதன் மூலமாக அப்படின்னா ஒரு கம்யூனிகேஷன், இதை மாதிரி மீடியா மூலம், அதே மாதிரி யூடியூப்பில் நம்ம எடுத்து காட்டக்கூடிய சில விஷயங்கள், சில அந்த வீடியோக்களின் மூலம் அந்த பிரியாணி ஃபேமஸ் ஆகிடுது. பட் ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய தனது தாய் அம்மா சமைக்கக்கூடிய பிரியாணி எல்லாருக்குமே பிடிக்கும். அதே மாதிரி ஏதோ ஒரு மூலையில் இந்த உலகத்தில் ஏதோ ஒரு இடத்துல ஒருத்தர் சமைக்கக்கூடிய பிரியாணி ரொம்ப Taste ஆக இருக்கும். ஆனால் அவரை நம்ம பப்ளிசிட்டி பண்ண முடியாது. அப்படி ஒரு பிரியாணி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எங்கள் ஊர் வீரசோழனில் இருக்கக்கூடிய சூஃபி ஹோட்டலுடைய அந்த உரிமையாளர் திரு அமீர் ஷா அவர்கள் கைவண்ணத்தில் செய்யக்கூடிய அந்த பிரியாணி ரொம்ப சிம்பிள் ஸ்டெப்ஸ். அதாவது 7லேருந்து 8 ஸ்டெப் தான் அந்த பிரியாணி. அதிகமான மசாலா கிடையாது, அதிகமான குழப்பங்கள் கிடையாது. இதை எப்போ போடணும் அதை எப்போ போடணும் அப்படின்ற ஒரு குழப்பங்கள் இல்லாமல் சிம்பிளாக பண்ணக்கூடிய அந்த பிரியாணிக்கு நாங்கள் வச்ச பேர் அமீர் பாய் பிரியாணி. அதாவது எத்தனையோ பிரியாணிகள் இங்கே இருந்தாலும் அதுக்கு ஒரு டைட்டில்னு ஒன்று இருக்கும். அதே மாதிரி இதுக்கு நாங்கள் வைக்கிற biryani Ameer Bhai biryani. So let start with the procedure. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
Yes, here are the ingredients. அதாவது நம்ம சமைக்க தேவையான பொருட்கள் இங்கே வச்சுருக்கோம். ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம செய்ய பிளான் பண்ணுற கேஜி அப்படின்னு பார்த்தா 2 கிலோ பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான சிக்கன், தக்காளி, மல்லி புதினா, வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகா, கேர்டு, கீ. இந்த மிக்சிங் மசாலா பார்த்தீங்கன்னா சாஜிரான்னு சொல்லுவாங்க. அதாவது ஏலக்காய், கிராம்பு, அப்புறம் வந்து சுருள்பட்டை, 1/2 லிட்டர் சன்ஃப்ளவர் ஆயிலு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ப்ளஸ் சில்லி பவுடர். இதில் அன்னெசரியாக கரம் மசாலா, மல்லித்தூள், ஜீரகத்தூள் இந்த மாதிரி எந்த தூளுக்குமே இங்கே வேலை இல்லை. ஜஸ்ட்டு ஒரே ஒரு மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதுக்கு மட்டும்தான் இங்கே வேலையே. ப்ளஸ் அந்த சாஜிரா, ப்ளஸ் 2 எலுமிச்சம்பழம். இதை மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த இன்க்ரீடியன்ஸை வச்சு தான் இன்றைக்கி நம்ம இந்த பிரியாணி சிம்பிள் ஸ்டெப்பில் பண்ண போகிறோம். ஸோ எல்லாருக்கும் ஒரு மெமரி ஆகக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் தான் இந்த பிரியாணியில் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த 2 கிலோ பிரியாணிக்கு நமக்கு தேவையான குவான்டிட்டி அப்படின்னு பார்த்தோன்னா 2 கிலோ பாஸ்மதி ரைஸ், அதாவது இந்தியா கேட்டாக இருக்கலாம், யூனிட்டி, இந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ நான் எடுத்துக்கிட்டது இந்தியா கேட். 2 கிலோ எடுத்துக்கிட்டோம். 800 கிராம் வெங்காயம், நம்ம குழம்புக்கு நறுக்கிற மாதிரி சின்ன சின்னதாக நீங்கள் வீடியோவில் பார்த்த மாதிரி நறுக்கி வச்சுக்கணும். 800 கிராம் தக்காளி, 400 ml curd. அதாவது இந்த அளவுகள் வந்து நம்ம பழக்கப்பட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கை வந்த கலையாக மாறிடும். பட் ஸ்டார்டிங்கில் நமக்கு அளவு கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் அந்த ரேஷியோவோட மிக்சிங் பக்கவாக இருக்கும்.
ஸோ 800 கிராம் வெங்காயம், 800 கிராம் தக்காளி, 400 ml curd, 2 kilo chicken. 2 kilo பிரியாணிக்கு நார்மலாக 1.5 கிலோ சிக்கன் போட்டால் போதும். பட் 2 கிலோ போடும்போது அந்த ஜூஸியான ஒரு ஃப்ளேவர் அதில் இறங்கும், மிக்ஸ் ஆகும். சாஜிரா அப்படின்னு பார்க்கும்போது 20 ஏலக்காய், 20 கிராம்பு, 2 சுருள் பட்டை, இது மூணையுமே மிக்சியில் அடித்து ட்ரையாக மிக்சிங்காக ஒரு அரைச்சி வச்சுக்கணும். இஞ்சி பூடு பேஸ்ட் 400 கிராம் மிக்சிங்கில் எடுத்துட்டோம் அப்படின்னா, நெய் 100 ml, sunflower oil 1/2 litre. These are the ingredients. மல்லி புதினா நமக்கு தேவையான அளவு, பச்சை மிளகா ஒரு 20 நம்பர்ஸில் நமக்கு தேவைப்படும். 20 நம்பர்ஸ், இது இப்போ நான் சொல்கிற எல்லாமே நம்பர்ஸ் தான். ஸோ இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம சட்டி ஏற்றி ஆனியனை ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா, ஜஸ்ட்டு இதுக்கு தேவைப்படுற டைமிங் அதிகமாக எடுத்துக்கிற நேரம் அப்படிங்கும்பொழுது ஆனியன் ஃப்ரை பண்ணக்கூடிய அந்த நேரமும் தம்மில் போடக்கூடிய அந்த நேரமும் தான் இந்த பிரியாணியோட டைமிங்கே. இதற்கு இடைப்பட்ட ப்ராசஸில் ரொம்ப டைமிங்கே கிடையாது. நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும். பட் ஆனியன் ஃப்ரை அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டண்ட்டான ப்ராசஸ் இந்த பிரியாணி மேக்கிங்கில். ஆனியன் ஃப்ரை தான் நம்ம பிரியாணிக்கு கலர் கொடுக்குற ப்ராசஸ். ப்ளஸ் அந்த ஃப்ளேவர் இறங்குனா தான் அமீர் பாய் பிரியாணியோட ஒரிஜினல் Taste அண்ட் ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். எஸ், இந்த பிரியாணியினுடைய முக்கியமான சீக்ரெட் என்ன அப்படின்னா, அதாவது இந்த ஆனியன் இந்த ஸ்டேஜ் வரைக்கும் ஃப்ரைடாக, அதாவது ப்ரௌனியாக ஃப்ரைட் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இதுக்கு முன்னாடி எந்த வித மற்ற இன்க்ரீடியன்ஸையுமே இதில் சேர்த்துடக்கூடாது. அந்த 800 கிராம் நம்ம 2 கிலோ பிரியாணிக்கு 800 கிராம் வெங்காயம் இந்த அளவு ஃப்ரைடாக விட்டுட்டு அதே அளவு 800 கிராம் உள்ள அந்த தக்காளியை அதில் மிக்ஸ் பண்ணி நல்லா விளாவி விடணும். இதோட அடுத்த ப்ராசஸ், அதாவது இந்த வெங்காயம் தக்காளி நல்லா மிக்ஸ் ஆன ஒரு ஜூஸியான ஒரு ஃப்ளேவர் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அது அந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கு உடனே 20 பச்சை மிளகா நம்ம எண்ணி வச்ச அந்த பச்சை மிளகா, அந்த 2 கிலோவுக்கு தேவையான 20 பச்சை மிளகா, 400 கிராம் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதனை தொடர்ந்து இந்த சாஜிரா நம்ம கட் பண்ணி, அதாவது மிக்சியில் அரைச்சி வச்ச இந்த 20 ஏலக்காய், 20 கிராம் ப்ளஸ் 2 சுருள் பட்டையினுடைய ஒரு அரைச்சி வச்ச அந்த கலவை, ப்ளஸ் 400 கிராம் அந்த எம்எல், 400 ml தயிர். இது எல்லாமே அந்த 2 கிலோவுக்கு உண்டான அளவு. 1 கிலோ பிரியாணி சமைக்கணும்னு ஆசைப்படுறவங்க இதில் அப்படியே இந்த குவான்டிட்டியை ஹாஃபாக மாற்றிக்க வேண்டியதுதான். நார்மலாகவே 1 கிலோ பிரியாணி அப்படிங்கும்பொழுது 7 பேர் சாப்பிட்லாம். 2 கிலோ பிரியாணி அப்படிங்கும்பொழுது நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தால் 13 பேர் சாப்பிட்லாம். மீடியமாக சாப்பிட்றவங்க அப்படிங்கும்போது 15லேருந்து 16 பேர் சாப்பிட்லாம். எஸ், நம்ம சேர்க்க வேண்டிய அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்தாச்சு. இதனுடைய ஒரு மிக்சிங் பார்க்கும்பொழுதே ஒரு நல்ல ஜூஸியான ஒரு ஃப்ளேவரிசம் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இது நல்லா ஒரு கொதி கொதிக்க விடணும். எஸ், இந்த பிரியாணியுடைய அடுத்த ஸ்டெப், அதாவது இந்த மிக்சிங் ஒரு நல்ல கொதியல் அடைஞ்சோடனையும் நம்ம சேர்க்குறது மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து 7 கிராம், 1 கிலோ பிரியாணிக்கு 7 கிராம், நம்ம இப்போ செய்கிறது 2 கிலோ. ஸோ 14 கிராம்லேருந்து 15 கிராம் நம்ம மிளகாய்த்தூள் சேர்க்கணும்.
இந்த அளவுகள் கரெக்டாக ஃபாலோ பண்ணும்பொழுது இந்த ஒரு காரம் அப்படின்றது கரெக்டான ரேஷியோவில் இருக்கும். ஸோ சின்ன குழந்தைங்க, பெரியவங்க யாராக இருந்தாலும் சரியான விகிதத்தில் போடும்பொழுது இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். உணவே மருந்து அப்படிங்கிற விஷயத்தில் நம்ம இதில் சேர்க்கக்கூடிய அத்தனை பொருட்களுமே ஆரோக்கியமான பொருட்கள் தான். ஸோ அதனால் அதை கரெக்டான ரேஷியோவில் ஃபாலோ பண்ணும்பொழுது எல்லாருக்குமே ஒரு மருந்தான உணவாகவும் சுவையான உணவாகவும் இது அமையும். ஸோ இந்த மிளகாய்த்தூள் சேர்த்ததுக்கப்புறம் அதுக்கு ஒரு அந்த நார்மல் கொதியிலேயே அது இருக்கும். அப்போ உடனே நமக்கு சேர்க்க வேண்டிய நெக்ஸ்ட்டு பொருள் தான் அந்த மல்லி புதினா. புதினா மல்லி அதை வந்து கிள்ளி வச்சுருந்த அந்த பொருளை நம்ம சேர்த்து நல்லா இதில் விளாவி விட்டுக்கணும். எஸ், நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இந்த பிரியாணியினுடைய ஸ்டெப், அதாவது செய்முறைகள் அப்படின்னு பார்க்கும்போது 7லேருந்து 8 ஸ்டெப்பு தான். இப்போ நம்ம ஒரு 5-6 ஸ்டெப்பு தான் கடந்திருக்கோம், 4-5 ஸ்டெப் கடந்திருக்கோம். இதுக்கு அடுத்து இந்த மிளகாத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் நல்ல ஒரு ஜூஸியான மிக்சிங் கிடச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச அந்த சிக்கன், அதாவது பிரியாணிக்குன்னு சொல்லி ஒரு சைஸ் பிராய்லர் கடையில் நீங்கள் போய் கேட்டிங்க அப்படின்னா பிரியாணிக்குன்னு சொல்லி ஒரு சைஸ் இருக்கும். நமக்கு தேவையான சைஸையும் அதில் போட்டுக்கலாம். இல்லை பிரியாணிக்குன்னு தேவையான சைஸ் வைக்கும்பொழுது நம்ம உணவு பரிமாறும் பொழுது ஒரு ஆளுக்கு ஒரு பீஸ் அப்படின்ற ஒரு கணக்கீட்டில் நம்ம வச்சுக்கலாம். சின்ன பீஸாக போடும்பொழுது 2-3 பீஸ் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ நான் கட் பண்ணி வச்சிருந்த அந்த சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணி அதில் போட்டுட்டு 2 கிலோ சிக்கன் இது. ஸோ 2 கிலோ சிக்கனுமே நல்லா கட் பண்ணி அதில் மிக்சிங் பண்ணி விட்டுக்கிறேன். எஸ், இந்த மிக்சிங் எல்லாம் ரெடி ஆனவுடனே நமக்கு தேவையான அளவு, இந்த 2 கிலோ பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு இதில் நம்ம கலந்துக்கிறோம். எஸ், நம்ம எல்லா ஸ்டெப்பையும் கடந்துட்டோம். ஆல்மோஸ்ட் நெருக்கி ஃபைனல் ஸ்டெப் வந்தாச்சு. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அந்த மிக்சிங் பார்த்தாலே ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சிக்கன் கிரேவி அப்படின்ற ஒரு ஸ்டைலுக்கு வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம பண்ண போகிற விஷயம் தண்ணீர். அதாவது 2 கிலோ அரிசிக்கு தேவையான அளவு, தம்மில் போடக்கூடிய அளவுக்கு எவ்வளோ தண்ணி சேர்க்கணுமோ அந்த 2 கிலோ அரிசிக்கு தேவையான தண்ணீர் நம்ம அதில் சேர்த்துக்கிறோம். அந்த தம்மில் போடுற விஷயம் நிறையா பேருக்கு நார்மலாகவே தெரியும். ஒரு யூனிட், அதாவது அந்த அரிசியை எதில் அளக்கிறோமோ அதனுடைய 1.5 மடங்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கேற்ற அளவு தண்ணி விட்டுக்கணும். இந்த 1.5 மடங்கு தண்ணி அப்படிங்கிறது இந்த பாஸ்மதி ரைஸ் அதனுடைய வகைகளுக்கு தான். இதை ஜீரக சம்பாலையும் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்பொழுது இதனுடைய அந்த மடங்கு விகிதம் கூடும். எஸ், நம்ம ஃபைனல் ஸ்டெப்புக்கு வந்துட்டோம். இந்த மிக்சிங் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் இதை நல்லா விளாவி விட்டுட்டு மூடி போட்டு மூடிடணும். நல்ல ஒரு கொதி வரணும். கொதி வந்து சிக்கன் லைட்டாக வெந்த மாதிரி நமக்கு தெரியும். அதை ஜஸ்ட் செக் பண்ணிவிட்டு சிக்கன் வெந்துருந்துச்சு அப்படின்னா ரைஸ் சேர்த்துட்டு தம்மில் போடுறது தான் நம்மளுடைய நெக்ஸ்ட் ஸ்டெப்.
எஸ், நல்லாவே கொதிச்சு, அதாவது அந்த ஒரு நமக்கு தேவையான அந்த கொதியல் ப்ளஸ் அந்த சிக்கன் வெந்திருக்கா அப்படின்றத நம்ம ப்ராக்டிக்கலாக செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்டெப் வந்து நம்ம ஊற வச்சிருக்கிற அந்த அரிசி. நார்மலாகவே இந்த பாஸ்மதி ரைஸ் அப்படிங்கிறது 20 நிமிஷம் ஊறணும். ஸோ நம்ம இந்த பிரியாணிக்குன்னு நம்ம சட்டி ஏற்றுறோம் இல்லையா, அந்த நேரத்தில் இதை கரெக்டாக ஊற வைக்கும் பொழுது அந்த 20 நிமிஷம் நம்ம இந்த அரிசி போடுறதுக்கு உண்டான. எஸ், அரிசி மிக்ஸ் பண்ணி இதை மூடுறதுக்கு முன்னாடி 2 கிலோவுக்கு தேவையான அந்த 2 எலுமிச்சம்பழம் ஜூஸ், அதாவது இந்த கொட்டையை தனியாக நீக்கிட்டு 2 எலுமிச்சம்பழத்தினுடைய அந்த ஜூஸ் மட்டும் எடுத்து வச்ச அந்த மிக்சிங்கை இந்த நம்ம அரிசி போட்டதுக்கப்புறம் உண்டான இந்த மிக்சிங்கில் நம்ம கலந்துக்கிட்டு ஒரு தடவை நல்லா விலாகி விட்டுட்டு மூடியை போட்டுறது தான் இதோட ஃபைனல் ஸ்டெப். எஸ், தம்மோட அந்த ஸ்டேஜுக்கு நம்மளுடைய பிரியாணி வந்துருச்சு. நிறையா பேருக்கு தம் எந்த ஸ்டேஜில் போகணுன்னு தெரியாது, ஈவன் எனக்குமே தெரியாது. நான் நல்லா பழகுனதுக்கப்புறம் தான் இந்த ஸ்டேஜை நான் கண்டுபிடிச்சேன். தம்மில் போடுறதுக்குன்ற ஒரு ஸ்டேஜ், அதாவது நம்ம மூடியை மூடி கொதிச்சு அந்த அரிசி எல்லாமே தனியாக ஒரு 75% வெந்த அந்த பக்குவத்தில் மேலே வந்து நிற்கும். So this is the stage for dum. அந்த தம்மில் போடுறதுக்கு முன்னாடி அதை ஒரு தடவை அந்த ஸ்டேஜில் கிண்டி விட்டுட்டு நம்ம கடைசியாக வச்சுருக்கக்கூடிய அந்த 100 ml நெய்யை அதில் கலந்து விட்டுட்டு நம்ம தம் போடுறது ஃபைனல் ஸ்டெப். எஸ், நம்ம biryani is ready for serve. ஆக்சுவலாக இதில் ஆகக்கூடிய நேரங்கள் நான் சொல்லியிருந்தப்ப அந்த ஆனியன் ஃப்ரை பண்ணக்கூடிய அந்த 10 நிமிஷமும், லாஸ்ட்டாக நான் தம்மு போடக்கூடிய அந்த 20 நிமிஷம், இந்த 30 நிமிஷம் தான் இந்த பிரியாணியுடைய டைமிங்கு. மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே அடுத்தடுத்து நம்ம சேர்க்கக்கூடிய ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் தான். சிறிய கொதி இருக்கும் பொழுது சேர்க்கக்கூடிய ஒரு வேலை தான். ஸோ இந்த தம்மும் இந்த ஆனியன் ஃப்ரைடு மட்டும் தான் இதில் அதிகமான நேரம் எடுக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ். ஸோ டோட்டலாகவே 40 மினிட்ஸில் இந்த பிரியாணி ரெடி ஆகிடும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எம்மியான ஒரு ஜூஸியான ஒரு அந்த பிரியாணியுடைய ஃப்ளேவர், அந்த சிக்கனுடைய அந்த வெந்த அந்த ஒரு பக்குவம், இது எல்லாத்தையும் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ நீங்களும் இந்த அமீர் பாய் பிரியாணியை ஒரு தடவை ட்ரை பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பாருங்கள். Let's wait for the next video. Thank you.